ஓம் நம சிவாய. எல்லாம் சிவன் செயல். சிவராத்திரி ஒரு அற்புதமான விரத நாள். சிவராத்திரியில் சிவனை வழிபட்டு பலனடைந்தவர்கள் பல பேர். அப்படிப்பட்ட சிவராத்திரியை பற்றி, அதன் வகைகளை பற்றியும் சிறப்புகளை பற்றியும் நாமும் அறிந்து கொண்டு அதேபோல் நாமும் விரதமிருந்து சிவனின் அருளை பெறுவோம். சித்திரை மாத தேய்பிறை அஷ்டமி அன்று வரும் சிவராத்திரியில் உமாதேவி சிவனை வழிபட்டாள். வைகாசி மாதம் வளர்பிறை அஷ்டமியில் வரும் சிவராத்திரியில் சூரியன் ஈசனை வழிபட்டார். ஆனி மாதம் வளர்பிறை சதுர்த்தி சிவராத்திரியில் தன்னைத்தானே சிவனே வழிபட்டார். ஆடி மாதம் தேய்பிறை பஞ்சமியில் வரும் சிவராத்திரியில் முருகப்பெருமான் சிவனை வழிபட்டார். ஆவணி மாதம் வளர்பிறை அஷ்டமியில் வரும் சிவராத்திரியில் சந்திரன் சிவனை வழிபட்டார். புரட்டாசி மாதம் வளர்பிறை திரையோதசியில் வரும் சிவராத்திரியில் ஆதிசேஷன் சிவனை வழிபட்டார். ஐப்பசி மாத வளர்பிறை துவாதசியில் வரும் சிவராத்திரியில் இந்திரன் சிவனை வழிபட்டார். கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை சப்தமி, தேய்பிறை அஷ்டமி என்ற 2 நாட்கள் சிவராத்திரிகள் வருகின்றன. இந்த 2 நாட்களிலும் சரஸ்வதி தேவி சிவனை வழிபட்டாள். மார்கழி மாதமும் 2 சிவராத்திரிகள், வளர்பிறை மற்றும் தேய்பிறை சதுர்த்திகள். இந்த 2 நாளும் லட்சுமி தேவி சிவனை வழிபட்டார். தை மாதத்தில் வரும் வளர்பிறை திருதியையில் வரும் சிவராத்திரி அன்று நந்திதேவர் சிவனை வழிபட்டார். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வரும் சிவராத்திரியில் தேவர்கள் சிவனை வழிபட்டனர். பங்குனி மாத வளர்பிறை திருதியையில் வரும் சிவராத்திரி அன்று குபேரன் சிவனை வழிபட்டார். அது மட்டுமல்ல, பிரம்மதேவன் மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்து சரஸ்வதி தேவியை மனைவியாக அமைத்து கொண்டார். ஸ்ரீ மகாவிஷ்ணு இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து சக்கராயுதத்தை பெற்றார். அத்துடன் மகாலட்சுமி தேவியையும் மணந்தார். நாமும் விரதம் எப்படி இருப்பது என்று அறிந்து கொண்டு நாமும் விரதம் இருந்து அந்த பலனை பெறுவோம். அதிகாலையில் எழுந்து நீராடி 4 மணி அளவில் விளக்கேற்றி முதலில் விநாயகரிடமும் பின்னர் குலதெய்வத்திடமும் அதற்கு பின்னர் சிவபெருமானிடமும் இன்று சிவராத்திரி விரதம் இருக்கின்றேன், அதனுடைய முழு பலனும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நமது விரதத்தை தொடங்குவோம். அன்று முழுவதும் உணவு உண்ணாமல் இருந்து கொண்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு அவருடைய புகழை பாராயணம் செய்து கொண்டும் நாட்களை கழிக்க வேண்டும். இரவு 4 கால பூஜை செய்து சிவனை வழிபட வேண்டும். அதைத் தொடர்ந்து காலையில் நீராடிவிட்டு உணவருந்தி விரதத்தை முடித்து கொள்ளலாம். ஆனால் அன்று பகல் தூங்கக்கூடாது. மாலைக்கு பிறகு, அதாவது சாயந்தரம் 6 மணிக்கு மேல் விளக்கேற்றி இறைவனை வழிபட்டு விட்டு அதற்கு பின்பு தூங்கலாம். எம்பெருமான் சிவனின் ஆசி பெற ஒரு சிறு கருவியாக இந்த வீடியோவும் என் பதிவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.